துஆவுடைய மஜ்லிஸ் அனைவரும் உருக்கமாக துஆவை கேட்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் الذي أنعم علينا وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافئ مزيدا واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم يا مصرف القلوب صرف قلوبنا على دينك وطاعتك وإيمانك وإسلامك ومحبتك ومحبة رسولك ومحبة شوق لقائك يا الله يا رحمن يا رحيم. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واسمح لنا ما مضى يا واسع الكرم. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتيم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. يا الله எங்களுடைய பாவங்களை மன்னித்து ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்கள் பெற்றோர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் எங்கள் சகோதர சகோதரிகளின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் எங்கள் உற்றார் உறவினருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் எங்கள் அண்டை வீட்டாருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் எங்கள் உஸ்தாதுமாருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் நாங்கள் செய்த அனைத்து விதமான குற்றம் குறைகள் அனைத்தையும் மன்னித்தருள்வாய்ப்பாயாக. யா அல்லாஹ் எங்கள் கால்களினால், எங்கள் கைகளினால், எங்கள் உடல் உறுப்புகளினால் செய்த அனைத்து விதமான பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் எங்கள் கண்களினால், எங்கள் நாவினால், யா அல்லாஹ் எங்கள் உடல் உறுப்புகளினால் செய்த அனைத்து விதமான பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் எதற்காக இந்த மஜ்லிஸ் ஒன்று கூட்டப்பட்டுள்ளதோ அந்த மஜ்லிஸை யா அல்லாஹ் நீ கபூல் செய்து ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ் உன்னை பிரியம் கொள்ளக்கூடியவர்களாக யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களையும் யா அல்லாஹ் நீ ஆக்கி அருள்வாளிப்பாயாக. யா அல்லாஹ் உன்னுடைய ஹபீபின் மீதும் பிரிய வைக்கக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்கள் அனைவர்கள் மீதும் யா அல்லாஹ் நீ ஆக்கி அருள்வாளிப்பாயாக. யா அல்லாஹ் நல்ல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் யா அல்லாஹ் நீ தந்தருள்வாளிப்பாயாக. யா அல்லாஹ் குறிப்பாக எங்கள் பெற்றோர்களுக்கு யா அல்லாஹ் நீண்ட ஆயுளை யா அல்லாஹ் நீ தந்தருள்வாளிப்பாயாக. நோய் நொடிகளை விட்டு யா அல்லாஹ் நீ பாதுகாத்தருள்வாளிப்பாயாக. யா அல்லாஹ் எங்கள் உஸ்தாதுமார்களுக்கு நீண்ட ஆயுளையும் யா அல்லாஹ் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் யா அல்லாஹ் நீ தந்தருள்வாளிப்பாயாக.
யா அல்லாஹ், எங்கள் மதரசா ஓதக்கூடிய மாணவர்களுக்கு யா அல்லாஹ் நீண்ட ஆயுளையும் யா அல்லாஹ் நல்ல கல்வியையும் நல்ல ஆரோக்கியத்தையும் யா அல்லாஹ் நீ தந்தல்வாயாக. யா அல்லாஹ், அனைத்து விதமான சௌபாக்கியங்களை யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் யா அல்லாஹ் நீ தந்தல்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இல்மிலே யா அல்லாஹ் நீ பரக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், ஹாஃபிதுல் குர்ஆனாக எங்களை ஆக்கி அருள்வாளிப்பாயாக. யா அல்லாஹ், ஆலிமே ரப்பானியாக யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களையும் யா அல்லாஹ் நீ ஆக்கி அருள்வாளிப்பாயாக. யா அல்லாஹ், இரையச்சம் உள்ள ஆலிமாக யா அல்லாஹ் பிற்காலத்தில் இரையச்சம் உள்ள ஆலிமாக ஆக்கி பல நபர்களை யா அல்லாஹ் இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் யா அல்லாஹ் நீ தந்தருள்வாளிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் கல்பிலே யா அல்லாஹ் நல்ல விஷயங்களை யா அல்லாஹ் நீ போட்டு தருவாயாக. யா அல்லாஹ், கல்பிலே கெட்ட விஷயங்களை, கெட்ட பார்வைகளை, கெட்ட அனாச்சாரங்களை விட்டு யா அல்லாஹ் அந்த கல்வை நீ பாதுகாத்தல் வாழிப்பாயாக. யா அல்லாஹ், ஷைத்தானுடைய தீங்கை விட்டு யா அல்லாஹ் நீ பாதுகாத்தல் வாழிப்பாயாக. ஷைத்தானுடைய அந்த வஸ்வசங்களை விட்டு யா அல்லாஹ் நீ பாதுகாத்தல் வாழிப்பாயாக. யா அல்லாஹ், பலவிதமான சூனியங்களை விட்டு யா அல்லாஹ் எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் யா அல்லாஹ் நீ பாதுகாத்தல் வாழிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய மரண தருவாயிலே யா அல்லாஹ் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த கலிமாவை முடிந்தவர்களாக யா அல்லாஹ் எங்களுடைய ரூஹை பிரிய செய்வாயாக. யா அல்லாஹ், அந்த ரூஹ் பிரிய முன்னாடி யா அல்லாஹ் எங்களுடைய அமல்களை யா அல்லாஹ் நல்ல அமல்களாக ஆக்கி வாழிப்பாயாக. உடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாளை அந்த கபருடைய வாழ்க்கையிலே யா அல்லாஹ் அனைத்து விதமான அந்த கேள்விகளுக்கும் யா அல்லாஹ் முழுமையான பதில் சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், கபருடைய வேதனை விட்டு யா அல்லாஹ் நீ பாதுகாத்தல் வாழைப்பாயாக. யா அல்லாஹ், இங்கு ஒரு கொசு எறும்புடைய கடியை குடிக்க தாங்க முடியல ரப்பே. யா அல்லாஹ், அந்த கபரிலே பாம்பு தேள் போன்ற அனைத்து அந்த பாம்பு கடித்து விட்டால் 10,000 அடி அடியிலே போய்விடும் ரப்பே. அந்த கபருடைய வேதனை விட்டு யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களும் யா அல்லாஹ் நீ பாதுகாத்தல் வாழைப்பாயாக. யா அல்லாஹ், அனைத்து விதமான வெற்றிகளை யா அல்லாஹ் கபரிலே எங்களுக்கு தந்தல் வாழைப்பாயாக. யா அல்லாஹ், கபரிலே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை காட்டும் போது யா அல்லாஹ் அது ஹாதா முஹம்மது என்ற சொல்லக்கூடிய வாக்கியத்தை யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் யா அல்லாஹ் நீ தந்தல் வாழிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய கபரை யா அல்லாஹ் விசாலமானதாக ஆக்கியல் வாழிப்பாயாக. யா அல்லாஹ், கபரையுடைய வேதனை அனைத்து விதமான வேதனை விட்டும் யா அல்லாஹ் நீ பாதுகாத்தல் வாழிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களை ஐந்து நேர தொழுகையாளிகளாக யா அல்லாஹ் நீ ஆக்கியல் வாழிப்பாயாக. நல்ல அமல்களை புரியக்கூடிய பாக்கியத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் யா அல்லாஹ் நீ தந்தல் வாழிப்பாயாக. யா அல்லாஹ், அந்த மஹ்ஷர் பெருவழியை விட்டு அந்த வேதனையை விட்டு யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களையும் யா அல்லாஹ் நீ பாதுகாத்தல் வாழிப்பாயாக. யா அல்லாஹ், தலைக்கு மேலே சூரியன் யா அல்லாஹ், கீழே செம்புத்தரை, யா நப்சி யா நப்சி யா நப்சி என்று எல்லோரும் அழுது கொண்டிருக்கிற அந்த நாளிலே யா அல்லாஹ் நல்ல அடியார்களுக்கு உனது அரிசின் நிழலை யா அல்லாஹ் நீ தருவாயே. அந்த அரிசின் நிழலில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை குழுமி இருக்கிற எங்கள் அனைவர்களுக்கும் யா அல்லாஹ் நீ தருவாயாக.
யா அல்லாஹ், தாகம் தீர்க்காத, யா அல்லாஹ், தாகத்தினால் வாடிக்கொண்டிருக்கிற அந்த நாளிலே யா அல்லாஹ் தாகம் தீர்க்கக்கூடிய ஒரே வழி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அந்த பொற்கரத்தினால் அந்த ஹவுலுல் கௌசருடைய நீரை பருகி யா அல்லாஹ் தாகம் தீர்ந்தவர்களாக யா அல்லாஹ் அந்த நாளிலே எங்களை ஆக்கி வாழிப்பாயாக. யா அல்லாஹ், அந்த சிராத்துல் முஸ்தகீம் என்ற அந்த கடுமையான முடியை விட அந்த லேசான அந்த பாலத்தை யா அல்லாஹ் மின்னல் வேகத்தில் கடந்து செல்லக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் யா அல்லாஹ் நீ தருவாயாக. யா அல்லாஹ், அந்த கியாமத்து நாளிலே கேட்கப்படுகிற அனைத்து கேள்விகளுக்கும் யா அல்லாஹ் முறையாக பதில் சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், அந்த முதல் கேள்வியாக நீங்கள் தொழுதீர்களா என்று அல்லாஹ் கேட்பானே யா அல்லாஹ், யா அல்லாஹ் நீ தொழுதீர்களா என்று கேட்பாயே, அந்த தொழுகைக்குண்டான பதிலை யா அல்லாஹ் அனைவர்களும் பரிபூர்ணமாக சொல்லக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவர்களுக்கும் யா அல்லாஹ் நீ தந்தல் வாழிப்பாயாக. யா அல்லாஹ், அனைத்து விதமான பலாய் முசீபத்துகளை விட்டு எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் யா அல்லாஹ் நீ பாதுகாத்தல் வாழிப்பாயாக. கியாமத்தினால் வேதனை அனைத்திலிருந்தும் யா அல்லாஹ் எங்களை பாதுகாத்து யா அல்லாஹ் அந்த உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே யா அல்லாஹ் எங்களையும் எங்கள் பெற்றோர்களையும் எங்கள் உஸ்தாதுமார்கள் அனைவர்களையும் யா அல்லாஹ் நீ சேர்த்தல் வாழிப்பாயாக. யா அல்லாஹ், அந்த இறுதியிலே அந்த சொர்க்கவாசிகள் யா அல்லாஹ் உன்னை நேரடியாக சந்திக்கக்கூடிய அந்த பெரும் பாக்கியத்தை யா அல்லாஹ், உன்னை பார்க்கக்கூடிய அந்த பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் யா அல்லாஹ் நீ தருவாயாக. யா அல்லாஹ், எதையெல்லாம் நாங்கள் கேட்டோமோ அதையெல்லாம் நீ தந்தல் வாழிப்பாயாக. எதையெல்லாம் கேட்க மறந்தோமோ யா அல்லாஹ் அதையும் நீ தந்தல் வாழிப்பாயாக. யா அல்லாஹ், ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தர்பாரில் நின்று சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் யா அல்லாஹ் நீ தந்தல் வாழிப்பாயாக. எங்கள் உள்ளங்களை நன்கு அறியக்கூடிய ரப்புல் ஆலமீனே, எங்கள் எல்லா தேவைகளையும் நீ அறிந்தவனாயிருக்கிறாய், எங்கள் மறைவான தேவைகளை அறிந்தவனாக இருக்கிறாய், அனைத்தையும் பரிபூர்ணமாக நிறைவேற்றி தருவாயாக. யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸை நீ பொருந்திக் கொள்வாயாக. இந்த மஜ்லிஸின் மூலமாக எங்களுடைய உள்ளங்களை யா அல்லாஹ் நல்ல பாதையில் நீ புரட்டுவாயாக. யா அல்லாஹ், அனைத்து விதமான நல்ல நசீபை யா அல்லாஹ் எங்களுக்கு நீ தந்தல் வாழிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இந்த சிறிய துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த திக்ர் மஜ்லிஸின் பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் குழுமி இருக்கிற மலக்குமார்களின் பொருட்டால் யா அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், எதையெல்லாம் நாங்கள் கேட்டோமோ அதையெல்லாம் நீ தந்தல் வாழிப்பாயாக. யா அல்லாஹ், அனைத்து விதமான நல்ல பாக்கியத்தை யா அல்லாஹ் நற்காரியங்களை செய்யக்கூடியவராக எங்களுடைய இறுதியிலும் இப்பொழுதும் யா அல்லாஹ் நீ ஆக்கி அருள்வாளிப்பாயாக. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.